வணக்கம் நேர்களை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தொந்தி டிவி நம்ம தொந்தி இன்னைக்கு அதாவது வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பயிற்சி நடக்கு இந்த சனிப்பயிற்சி வந்து நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு திசை உள்ள பாம்பே ஜோதிடர் ஜோதிட சங்கர் கணேஷ் அவர்கள்ட்ட ஒரு சின்ன பேட்டி எடுக்க வந்திருக்கோம் பாப்போம் ஐயா வணக்கம் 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 தேதி பயிற்சி ஒன்பதாம் தேதி அதாவது பஞ்சாபகப்படிதான் முன்னோர்கள் ஆதிக்கமே அப்ப இருந்து வலைபட்டது வந்து வாக்கிய பஞ்சாங்க தான் சனிப்பயிற்சிகள் திருநள்ளாறுலயுமே இன்ன வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படிதான் தான் பயிற்சி அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனிப்பயிற்சி பார்த்தா நம்மளுக்கு வந்து ஆறாம் தேதி மூணாவது மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கரெக்டான ஒரு ஆண்டு கிடக்கு இது நம்ம வாக்கிய பஞ்சாயப்படி கூண்டான ஒரிஜினல் சழி போயிருச்சு இப்போ திருக்கணித பஞ்சாகப்படி முன்புறமாக எல்லாரும் எடுக்க காரணம்னா மதுரைக்கு அங்குட்டு போயிட்டாலே அதிகபட்சம் இந்த கம்ப்யூட்டர் ஜாலியெல்லாம் மற்ற ஜாதம் எல்லாமே இப்போ திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் பலங்கள் சொல்லிட்டு இருக்காங்க அதில் அடிப்படையில் தான் ஜாத்தையும் வருத்திக்கிட்டு இருக்காங்க வாக்கிய பஞ்சாகம் நம்ம தென் மாவட்டத்தில் நம்ம இங்கே நெல்லை மாவட்டம் இந்த சரவுண்டு தூத்துக்குடி கன்னியாகுமரி விருது ஓரளவு ஏரியாவில் வாக்கிய பஞ்சாகத்தை முழுசாக நம்புகிறாங்க கொஞ்சம் தள்ளி போனால் திருக்கணித தான் அதிகமா பாடுறாங்க இப்போ அதிக அதுபடி தான் நிறைய விஷயங்கள் நடக்கு சில கல்லூரிகளாக இருக்கட்டும் சில முக்கியமான ஒரு அதிகாரிகள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த திருக்கணித பஞ்சாயத்தை தான் ரொம்ப விரும்புகிறாங்க சரி அந்த அடிப்படையில் உண்டான ஒரு பயிற்சி தான் இப்போ நம்மளுக்கு இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பகவான் பயிற்சி ஆகுதாரு இப்போ இந்த பயிற்சி நம்மளுக்கு படிக்குமாயின்னு கேட்டா திருக்கணிதப்படி ஜாதகத்தை வருத்துவாங்க ஒரு குழந்தைகளுக்கு வருத்துவாங்க திருக்கணித பஞ்சாயத்துப்படி அப்ப உள்ள நாளிகையில் அதனுடைய கிரகநிலைகள் பாதங்களை பொறுத்து நட்சத்திர ராசிகளை பொறுத்து ஒரு சில முன்னப்பண வரையில திருக்கணை பஞ்சாங்கப்படி பலன் படிக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி வருத்தவங்க இருக்காங்க அதிலோட பலந்து வித்தியாசமா இருக்கு ஒரு சில ஜோசியத்துல வரைய நாங்க அங்க பொருத்தம் பாக்கணும் அங்க எங்க ஜோசியர் வந்து பொருத்தம் இல்லை நீங்க நம்ம இருக்கீங்கன்னா அது அந்த பஞ்சகங்கள் ஒரு குழப்பங்கள் வருது நிறைய மக்களுக்கிடையே ஜாதகம் பார்க்கவா வேண்டாமாங்கன்னு ஒரு குழப்பங்கள் வந்துட்டு என்னப்பா அப்படி அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி வந்துட்ட திருக்கணிதம் பாக்கியம் இப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு ரெண்டுமே தான் அம்மாவாசை எதுல போட்டு அதே தான் அதுலேயே வந்து இதுலேயும் இருக்கு ரெண்டும் சேம்தான் பாவரநிலை எப்படி அதே தான் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம் திறகு நிலைகள் எல்லாம் தான் இந்த பயிற்சிகள் அப்படிங்கிற வரையில மட்டும்தான் கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய இருக்கு

குரு வீட்டில் சனி ஐக்கியமாக நட்பு கிரகம் பக்கம் இருந்தாலும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னகட்டி கட்டி இதே குரு சனி பயிற்சி ஐந்து ஆண்டுகள் முன்னாடி ஒரு பயிற்சியில தனுஷு வீடு அதுவும் குருவோட வீடு தான் அங்க சனி பகவான் செயற்கை சேரையில கொஞ்சம் கொரோனா கால பிரச்சனைகள் நிறைய வந்தது மக்களுடைய உயிர் பயத்தை ஏற்படுத்தின ஒரு பிரச்சனைகள் நிறைய வந்தது ஏன்னா குரு வந்து சனி இந்த ரெண்டுமே ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்கும் அதாவது குரு வந்து பிரகஸ்பதி அப்படிம்பாங்க சனிங்கிறது வந்து ஞானமா இப்படி சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படி இருக்கு அதே மாதிரி குருபாவன் வீட்டுக்கு அதாவது மீனத்தோட வீடு குருவோட வீட்டுக்கு சனி வர்றதுனால உடல் ஒரு சில பிரச்சனை பார்க்கையில் வர்ற அரசியலாக இருக்கட்டும் கலைத்துறையா இருக்கட்டும் எப்படிப்பட்ட முக்கியமான கவர்மெண்ட் சம்பந்த விஷயங்கள் சின்ன சில இன்னல்கள் வரதான் செய்யும் அதுக்குண்டான வழிபாடுகள் தெய்வ வழிமுறைகளை நம்ம கடைப்பிடிச்சு நம்ம நவுண்டுகிட்ட அதிகமாக தெய்வத்தை கொஞ்சம் வழிபட்டுக்கிடணும் ஒரு மழை பெய்யுதுன்னு சொல்லி ஒரு குடையை கையில பிடிச்சிக்கிடுவோம் நம்ம எதுக்கு அந்த தண்ணி நம்ம மேல பற்றக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சேஃப்டிக்கு ஒரு கொடை அது மேல படாது நம்ம மேல தெரிக்காது இதே மாரி ஒரு பரிகாரங்கள் அதான் இந்த தேவத்தை கொஞ்சம் விரும்பி பூண்டுக்கிடணும் அது ஏரியால பொறுத்த வரைக்கும் நம்ம நெல்லை மாவட்டத்தை இந்த சரவுண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐயா செஞ்சிலாண்ட வரது எப்பவுமே அது ரெண்டாவது நெல்லை அப்பர் கோயில் போயிட்டு வரலாம் கேட்டீங்களா நல்லது கோமதி அம்பாள் சங்கரன் கோவில் கோமதி அம்பால் ஆலயத்துக்கு போகலாம் சங்கரநாராயணன் வழிபடலாம் கன்னியாகுமரி பக்கம் போனோம்னா நம்ம நாகராஜா கோயில் போகலாம் கன்னியாகுமரி பக்தி கோயில் போகலாம் இப்படி தெய்வம் ஆலயங்களை விரும்பி வழிபட்டாலே ஓரளவு சில விஷயங்களை நம்ம தப்பிக்க தப்பிக்க நாங்கள் வந்து ஒரு வழிகாட்டி ஒரு ஆலோசனை தான் நாங்கள் ஜோசியர் ஜோதிடத்தை ஒரு ஆலோசனை வந்தோம்னா நம்ம இப்படி ஒரு வழிகாட்டி இப்படி போனா கரெக்டா இருக்கும் இன்னொரு ஒரு பல்ல இருக்கு கவனம் போனா கவனமும் போக போறாங்க இதுதான் நாங்கள் சொல்ல முடியும் எங்களோட முடிஞ்சது இப்போ நான் சொல்ல முடியும் பன்னிரெண்டு ராசிகளில ஒரு சில ஒரு சில ராசி கஷ்டமாவும் வரும் சில ராசி நல்லதாக இருக்கும்

அஷ்டமத்து சனின்னு அப்படி ஒரு சொன்னேன் அது எட்டுக்கூடிய சனி இது நாலு அதில் பாதி அதில் பாதி தான் அர்த்தாஷ்டம சனி அப்படிம்பாங்க அந்த சனி தான் இப்போ தனுசு ராசிக்காரர்கள் வந்துருக்கு குருவுடைய அதிபதிகள் தனுசு ராசியில் பிறந்தவங்க குருவோட அதிபதிகள் என்ன இந்த அர்த்தாஷ்டம சனியில அவங்களுடைய அதிகபட்சம் பெண்களுக்கு இதில் சொல்கிறேன் தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு மெயினாக நான் சொல்லுறேன் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் வைக்கணும் அது உடல் ரீதியாக இருக்கட்டும் தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும் முட்டு பிரச்சனையாக இருக்கட்டும் வயிறு பிரச்சனையாக இருக்கட்டும் அவைப்பளோட கற்பப்பெய்தி அவர்களுடைய பிரச்சனையாக இருக்கட்டும் சில சைடு எஃபெக்டை கொடுக்கக்கூடிய ஒரு டைமிங் தனுஷாசியில ரொம்ப நிதானம் இருக்கணும் ஒரு காரியத்தை முடிவெடுக்கிறாங்கன்னா யோசித்து பல முறை யோசித்து முடிவெடுக்கணும் நம்ம உடல் ரீதியாக நம்மளுடைய பிரச்சனைகளை அடிக்கடி இந்த கருங்க காட்டும் இந்த அர்த்தாஷ்டம செனிகிற செனி எட்டுக்கூடிய சனியில பாதி அதோட வேலைகளை காட்டும் பாதி இதில் நம்ம கவனம் செலுத்திக்கிறோம் உடல் இருந்தே குழந்தைங்களையும் பாதுகாப்பாக பார்த்து விடணும் குழந்தைங்களோட சின்ன குழந்தைகள் மட்டும் தெரியாது நம்ம தான் நம்ம பார்க்கணும் இந்த மாதிரி ராசிக்கல வழிபாடு முறையை கடைப்பிடிக்கணும் அதிகபட்சம் இந்த ராசியில் பிறந்தவங்க காகத்துக்கு சாதம் வைங்க தேயில் வைக்கலாம் தப்பு இல்லை நார்மலாக தேயில் வைக்கலாம் நார்மலாக நம்ம ஏலக்காய் ஏலக்காய் தான் பொடி மாரி திரிச்சு சீனி கலந்து வெள்ளை சொல்ல தயிர் கலந்து அதெல்லாம் மிஷ் பண்ணி காகத்துக்கு வச்சாலே தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய ஒரு பிரிவு இந்த விஷயத்தை ஆண்களும் செய்யலாம் பெண்களும் செய்யலாம் காலையில் அதாவது தாளிச்சார் வைக்க கூடாது காரத்துக்கு அதிகமா காலந்த மாதிரி இருக்கிறவங்க வெறுஞ்சோர் பொங்கச்சோர்ல கொஞ்சம் தயிர் கலந்து வேலைக்காவை பொடி மாரி தெரிவிக்காவ திருச்சி அது சீனியும் கலந்து வச்சால் சுபமா இருக்கும் தயிர் கலந்து வச்சா ரொம்ப சுபமா இருக்கும் நிறைய இன்னல்கள் வந்து அவங்க தப்பிக்கலாம் மத்தமாரி தனுசரஸ்ய பொறுத்த வரைக்கும் வீடுமான வாசல் சொத்து சம்ப காரியங்கள் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் என் இடம் பொன்பொருள் காரியங்கள் எல்லாமே கைக்குடி வரும் பிரச்சனை எதுவுமே வராது பெரிய அளவுக்கு ஒரு நஷ்டத்தை கொடுக்காது இவங்களுக்கு வந்து தொழில் வளர்ச்சி கொடுத்துரும் வருமானத்தை கொடுத்துரும் பேர் கூட கொடுத்துரும் ஒரு போஸ்டிங் போகிறாங்கன்னா அதுக்கு ஒரு அரசியலாக இருந்தாலும் கொடுத்துரும் உடல் ரீதியாக மட்டும் இந்த செடியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இவங்களும் குழந்தைகளும் காலேஜ் படிக்கிற பசங்களும் அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த துறையில் தனுசு ராசியில் இருக்கிறவங்க ஒரு பெரிய போஸ்டிங்கில் ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதி இருக்காருன்னா அவங்க தான் உடம்பு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் இந்த ராசியில் இருக்கிறவங்க இருந்தாப்புல அவங்களால நல்ல ஒரு சுற்றிப்பா பேசின அரசியல் மாதிரியில் பெண்ணை இருக்கிறவமே தெரியல அமைதியாகி வேற வழியில் தான் ஆகும் அடுத்து அவங்க எந்தி வருவாங்க இந்த கிருநிலை வரது நம்ம பொறுத்து போய் கொடுக்கணும் அவ்வளோதான் காலத்துக்கு தகுந்தாப்புல நம்ம இருந்துட்டா தனுஷராசிக்காரங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன இந்த பரிகாரங்கள் இந்த ஆன்மையிலிருந்தே வழிபடலாம் ரெண்டாவது நம்ம செந்திலாண்டவரையாவை தேடி போய் கும்பிடலாம் வழிபாடு முறை ரொம்ப பிரபாதமாக இருக்கும் நினச்ச விஷயங்களை ஐயா செந்திலாளர் ஐயா நம்ம செய்வார் அதனால் வழிபாடு முறை கடைபிடிங்க வேற பெரிய அளவுக்கு பாதிப்பும் இல்லை சுபம்